காலம் கிரகங்களின் கையில் உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம் மதுரை ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் இன்றைய ராசி இன்று மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பங்குனி மாதம் பத்தாம் நாள் சனிக்கிழமை நட்சத்திரம் பூரம் நாள் முழுவதும் திதி வளர்புறை திரியோதசி காலை ஏழு மணி பதினெட்டு நிமிடம் வரை பிறகு சதுர்த்தசி இன்று நரசிம்ம சதுர்த்தசி ஸ்ரீ நரசிம்ம பவானை வணங்கி பேரருக்குள் பருவம் உடனடியாக சக்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த நரசிம்ம வழிபாடு இன்று மகர ராசிக்கு சந்திராசிரமம் வாரங்கள் பன்னிரெண்டு ராசியினருக்கும் இன்று நாள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் மேசராசி தொழில் யோகம் வரவு லாபங்கள் இருக்கும் வேலை உற்சாகமாக இருக்கப் போகிறது குடும்பத்தில் மகிழ்ச்சி ரிஷபராசி தொழிலில் வந்து உழைப்பு வெற்றி வேலை வந்து அற்புதமான அமைப்பு வேலை என்பது ஆறாம் பாவம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் அதில் ஒளி இருந்தால் நல்லா அமைப்பு இருள் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பாடுபடணும் அவ்வளோதான் குடும்பம் குடும்ப அமைப்பை பொறுத்தவரையில் மகிழ்ச்சி ஒரு குடும்பத்திற்கான செலவினங்கள் உண்டு மிதுன ராசி தொழில் லாபகரமாக இருக்கும் வாக்கி வசூலாகும் வேலையில் உழைப்பு அதன் மூலமாக வெற்றியான அமைப்பு குடும்பம் அற்புதமான பலன் என்று உண்டு கடக கடகராசி சனி என்றாலும் தொழில் அமைப்பில் லாபம் யோகமான அமைப்பு இருக்குது வேலையில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியது பாராட்டுகள் கிடைக்கும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் சிம்ம ராசி தொழில் அமைப்பு நன்றாக இருக்கிறது வருமானம் நன்றாக இருக்கிறது பாக்கி வசூலாகும் குடும்பத்தில் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கணும் இங்கே வேலை வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குது ராசி தொழிலில் மேன்மையான அமைப்பு லாபங்கள் வேலை உழைப்பு உயர்வு சுப செலவுகள் அதிக மகிழ்ச்சியான அமைப்பு இங்கே நின்று உண்டு துலாம் ராசி தொழில் நல்ல லாபம் பரவுகள் வேலை சுறுசுறுப்போடு செய்து பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு குடும்பம் சந்தோஷம் சுப செலவினங்கள் விருச்சிக ராசி தொழில் லாப எண்ணங்கள் வெற்றி வேலையில் சிறப்பு பாராட்டுக்கள் குடும்பத்தில் மேன்மை மகிழ்ச்சி தனுசு ராசி தொழில் சிறப்பு லாபங்கள் வேலையில் ஆர்வம் பாராட்டுக்கள் குடும்ப அமைப்பில் மனதிற்கினிய நிகழ்வுகள் இன்று உண்டு மகர ராசி வெளியூர் வியாபாரம் செய்யும் அன்பர்களுக்கு இன்று நல்ல அமைப்பாக இருக்கிறது லாபங்கள் கிடைக்கும் வேலையில் ஆர்வத்தோடு செய்து பாராட்டு பெறக்கூடிய அமைப்புகள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பயணங்கள் பயணங்கள் குடும்ப பயணங்கள் என்று உண்டு கும்பராசி தொழில் முயற்சி மூணாம் இடம் வலுத்திருக்கிறது முயற்சி செய்து தொழில் மேன்மையடையக்கூடிய அமைப்பு வேலையில் உற்சாக மகிழ்ச்சி குடும்பத்தை பொறுத்தவரையில் அனுசரணையாக பொழுது கும்பராசி ஜென்மச்சனி அனுசரணையாக போகும்போது குடும்பத்தில் குறை இல்லை மீனராசி தொழில் சிறப்பு லாபங்கள் வரவு கூடுதல் உற்சாகம் வேலையில் குடும்ப அமைப்பு வீண் செலவுகள் செய்யக்கூடாது ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் அவ்வளோதான் இங்கே உள்ளது பன்னெண்டாம் வடி இருட்டாக இருக்கிறதுனால வீண் செலவுகள் வரும் அதை மட்டும் நம்ம சேமித்து வச்சோம்னா நல்ல அமைப்பாக இருக்கும் இன்றைய நாள் அனைத்து ராசியினருக்கும் நன்மை படைக்க இறைவனை வேண்டுகிறேன் இன்று ஒரு ஜோதிட செய்தி நேற்றினுடைய ஆஃபீஸ்க்கு வந்தவங்க திருமண பொருத்தம் பார்த்து குழந்தை பிறக்க போகுது அப்போ ஒரு ஜோதிசிய சேலத்தில் உள்ளவர்கள் சொல்லி சேலத்தில் உள்ள வணிகையாளர்கள் அவங்க சேலத்தில் உள்ளவர் சொல்லியிருக்காங்க இந்த குழந்தை பெறுவதாலே வந்து தகப்பனுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லியிருக்காரு இது எப்படிப்பட்ட ஒரு மற்றரகமான செய்திங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும் நம்மளுடைய தலையெழுத்து நம்மகிட்ட இருக்குது குழந்தை பிறந்தவொடனே நம்மளுக்கு எப்படி ஆயுள் பங்கமாகும் இதெல்லாம் வந்து ஒரு தவறான செய்தி குழந்தை பிறந்த உடனே ஆயுள் பங்கம்னா இங்கே தகப்பனாருக்கும் இருக்கும் ஆயில் முடிகிற அமைப்பு இருக்கணும் அதையெல்லாம் பார்க்காம சொல்லி குழப்பி விடுற அமைப்பை பார்க்கும்போது ஜோதிடத்தை வந்து ஒரு அவநம்பிக்கை ஏற்படுது வேறு யாரும் இல்லை ஜோசியர்களேங்கிறத அவங்க வந்து இனிமேல் இப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கிட்டு நாளை சந்திப்போம் நன்றி வாழ்க